எதிர்க்கட்சித் தலைவர் நிலையியற் கட்டளை 27(2) கீழ் கேள்விகளை கேட்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கடந்த பாராளுமன்றத்தில் செயல்பட்டதை ஒரு முன் உதாரணமாக கடைபிடிக்க வேண்டும். பாராளுமன்றத்தின் கோட்பாடுகள் மற்றும் மரபுகளை எதிர்க்கட்சித் தலைவர் பின்பற்ற வேண்டும் என்று ஆளுங்கட்சியின் பிரதம கொறடாவான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது 27(2) கீழ் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா முன்வைத்த கேள்விகளை சுட்டிக்காட்டி உரையாற்றுகையில் அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் உரையாற்றுகின்ற போது எதிர்க்கட்சித் தலைவரால் முன்வைக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க போதுமான கால அவகாசம் வேண்டும். உரிய நேரத்தில் பதிலளிக்கின்றோம். நிலையியல் கட்டளை பற்றி விசேடமாக குறிப்பிட வேண்டும். பாராளுமன்ற நிலையியல் கட்டளையில் பொது காரணிகளில் முக்கியமான விடயங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவரோ அல்லது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் தலைவர்களோ குறித்த விடயத்தை விடயதானத்திற்கு பொறுப்பான அமைச்சருக்கு முன் அறிவித்ததன் பின்னர் அந்த கேள்விகளை கேட்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரால் முன்வைக்கப்பட்ட கேள்விகளில் என்ன பொது காரணிகள் உள்ளன? ஆசிரியர் பற்றாக்குறை, தர்மாசிரியர் பரீட்சை மற்றும் மொரட்டுவ பல்கலைக்கழகம், கம்பஹா விக்ரமராராட்சி பல்கலைக்கழகம் பற்றி கேள்விகளை முன்வைத்துள்ளார். இந்த கேள்விகளுக்கு ஒரு அமைச்சனூடாக மாத்திரம் பதிலளிக்க முடியாது. எதிர்க்கட்சித் தலைவர் நிலையியற் கட்டளை 27(2) கீழ் கேள்விகளை கேட்பதாயின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கடந்த பாராளுமன்றத்தில் 27(2) கீழ் கேள்விகளை கேட்கும் போது ஒரு அமைச்சின் வரை அறிந்து மாத்திரமே கேள்விகளை கேட்பார். அந்த கேள்விகள் அப்போதைய சூழ்நிலைக்குரிய பொது காரணியாக அமையும். நிலையியல் கட்டளை 27(2) அதிகாரத்தை எதிர்க்கட்சித் தலைவர் முறைகேடாக பயன்படுத்துகின்றார். பல கேள்விகளை கேட்கும் போது அதற்கு எண்ணம் போல நேரத்தை பெற்றுக் கொள்கின்றார். அதற்கு பிறிதொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சபையில் அமைதியற்ற நிலை ஏற்படும். ஆகவே பாராளுமன்றத்தின் கோட்பாடு மற்றும் மரபுகளை எதிர்க்கட்சித் தலைவர் பின்பற்ற வேண்டும் என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.